உங்க Vijay நான் வரேன்.
Tamilaga Vettri கழகத்தினுடைய முதல் மக்கள் சந்திப்பு பரப்புரையை நடிகர் Vijay, கட்சியினுடைய தலைவர் Vijay தொடங்கியிருக்கிறார். இந்த சந்திப்பு மேற்கொள்வதற்காக காலை ஒன்பது முப்பது ஒன்பதே முக்கால் மணி அளவுல திருச்சி விமான நிலையத்திலிருந்து தனது தேர்தல் பிரச்சார வாகனத்தில் சென்றிருக்கக்கூடிய Vijay நான்கு மணி நேரத்திற்கு மேலாகவும் இன்னும் அவருடைய இலக்கான இடத்திற்கு சென்று சேரவில்லை. திருச்சி மரக்கடை பகுதியில் தான் அவர் உரை நிகழ்த்துவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுதுதான் அவர் பாலக்கரை சந்திப்பு பகுதிக்கே வந்திருக்கிறார். இங்கிருந்து Vijay இன்னும் செல்ல வேண்டிய தூரம் ஐநூறு மீட்டருக்கு மேலாக இருக்கிறது. அதற்குள்ளாகவே இந்த பகுதி நகர் பகுதி, மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி, அதுவும் குறுகலான சாலை இருக்கக்கூடிய பகுதி என்பதனால Vijay சூழ்ந்திருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் முழுவதுமாக கூடியதால் கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் Vijay வாகனத்தை சுற்றி இருக்கக்கூடிய தொண்டர்கள் அருகில் இருக்கக்கூடிய அந்த டிவைடர் என சொல்லக்கூடிய தடுப்புகளை தாண்டி எகிரே குதித்து போடக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொள்வதிலிருந்து தவிர்த்து தவிர்த்துக் கொள்வதற்காக அவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த டிவைடரை தாண்டி எகிரி குதிக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான் நாம் பார்த்து வருகிறோம். இதுபோல் Vijayயை பார்ப்பதற்காக வழிநெடுகிலும் ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய உயரமான பகுதிகள் எல்லாம் அவருடைய தொண்டர்கள் ஏறி நின்று Vijay பார்ப்பதற்காக அவருடைய உற்சாகம் மிகுந்த அந்த கோஷங்களை எழுப்புவதும் முழக்கங்கள் எழுப்புவதையும் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கெல்லாம் Vijay அவருடைய சைகைகளால் ஹார்ட்டின் சைகையும் அவர்களுக்கு பிளையிங் அந்த சைகையும் Vijayயுடைய அந்த ஸ்டைலான ஒரு காட்சிகளை திரைப்படத்தில் கொடுப்பது போலவே அவர் தொண்டர்களையும் ரசிகர்களையும் பார்த்து இந்த கை சைகைகளால் அவர் செய்து கொண்டிருக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இதுபோல் மக்கள் அவருடைய தொண்டருடைய ரசிகர்களுடைய மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இடையே தற்பொழுது Vijay முதல் கள பயணத்தை தொடங்கி தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார். திருச்சியில் இன்றைய தினம் மரக்கடை பகுதியில் அவர் உரை நிகழ்த்துவதற்காக காலை சென்னை விமான நிலையத்திலிருந்து சிறப்பு விமானம் மூலமாக அவர் திருச்சி சென்றிருந்தார். திருச்சியிலிருந்து அவருடைய பிரச்சார வாகனத்தின் மூலமாக திருச்சி மரக்கடை பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக புறப்பட்டார். ஆனால் அது வரக்கூடிய வழி என்பது சாலை மார்க்கமான வழி. அதுவும் இந்த வழி ஏற்கனவே மக்களுக்கு தெரிவிக்கப்பட்ட ஒரு வழியாக இருக்கிறது. எனில் Vijay அனுமதி வாங்குவதற்காக காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட கடிதத்தின் மூலமாக வெளியான தகவல்ல Vijay சாலை மார்க்கமாகத்தான் திருச்சி நகர் பகுதிக்குள்ளாக வருகிறார் என்பது தெரிய வந்தது. அதே நேரத்தில் அவர் வரக்கூடிய வழித்தடம் என்ன என்பதும் சொல்லப்பட்டது. குறிப்பாக திருச்சி விமான நிலையம், அங்கிருந்து சுப்பிரமணியபுரம், அதைத் தொடர்ந்து டிவிஎஸ் டோல்கேட், அதிலிருந்து குட்ஷெட் மேம்பாலம், அதன் பிறகாக தபால் நிலையம், அதன் பிறகாக மேலப்புதூர், பாலக்கரை, அதன் பின்னர் மரக்கடை பகுதிக்கு வருவார் என்பது Vijayனுடைய வழித்தடம் என்பது முன்னதாக தெரிவிக்கப்பட்டதுனால Vijayயை பார்ப்பதற்காக ஏராளமான தவெக தொண்டர்கள், Vijay ரசிகர்கள் வழிநெடுகிலும் குழுமி நின்றார்கள். குறிப்பாக Vijayனுடைய வாகனத்தை சூழ்ந்து கொண்டு அது நகர முடியாத அளவுக்கு அவர்கள் நெருக்கம் இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் காலை ஒன்பதே முக்கால் மணி அளவுல Vijay திருச்சி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டார்.
மணி தற்பொழுது ஒன்ப ஒன்று ஒரு மணி முக்கால் மணி நேரத்தை தாண்டி இருக்கிறது. ஏறக்குறைய நான்கு மணி நேரத்திற்கு பிறகாகவும் கூட Vijay இன்னும் அவருடைய இலக்கான மரக்கடை பகுதிக்கு சென்று சேரவில்லை. தற்பொழுதுதான் மரக்கடைக்கு முன்னாக இருக்கக்கூடிய பாலக்கரை சந்திப்புக்கு விஜயனுடைய அந்த வாகனம் வந்திருக்கிறது. இங்கிருந்து இன்னும் அவர் செல்வதற்கு ஏறக்குறைய அரை மணி நேரங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் அந்த டிவிஎஸ் டோல்கேட்டுக்கு முன்னதாக இருப்பதெல்லாம் புதுக்கோட்டை திருச்சி சாலை, அந்த பிரதான சாலை என்பது சற்று அகலமான சாலை என்பதனால கூட்ட நெரிசலை தாங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த சாலை Vijay பயணிக்கூடிய இந்த சாலை என்பது திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலை. இந்த பகுதி மிகவும் அடர்த்தியான மக்கள் வாழ் வசிக்கக்கூடிய பகுதிகள், சாலைகள் மிகவும் எப்பொழுதுமே போக்குவரத்து அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த பகுதிகளில் Vijay வருகைக்காக போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டாலும் கூட அந்த பகுதிக்குள்ளாக அதிக அளவில் மக்கள் கூட்டம் வரும் பொழுது அந்த பகுதி முழுவதுமே விஜயை பார்க்க வந்த மக்கள் தலை கூட்டங்களாக தெரிகிறது. அந்த காட்சிகள் இது விஜயுடைய பேருந்துக்கு பின்னால் வரக்கூடிய வாகனங்கள், முன்னால் செல்லக்கூடிய வாகனங்களை தவிர்த்து இது அனைத்துமே விஜயை பார்க்க வந்திருக்கக்கூடிய மக்கள் கூட்டமாக இருக்கிறது. வரவழியும் நடுவிலுமே விஜய்க்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. விஜயனுடைய தொண்டர்கள் அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக விஜயிடமிருந்து ஏதோ நினைவு பரிசுகள் பெற்றுக் கொள்வதற்காக அட்டையில் விஜயனுடைய கையொப்பம், அவர்கள் விளையாடக்கூடிய கிரிக்கெட் பேட்ல விஜயனுடைய கையொப்பம், அதே போன்று விஜய்க்கு பூர்ண கும்ப மரியாதை உள்ளிட்ட பல்வேறு விவகார வழிகளாக அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக, விஜயை வரவேற்று வெளிப்படுத்துவதற்காக அவர்களுடைய அந்த கூட்டம் கூடியிருந்ததை பார்க்க முடிந்தது. தொடர்ந்து அவருடைய அன்பு வெள்ளத்தில் மிதந்தவாறு Vijay வரக்கூடிய அந்த காட்சிகளில் பெரும்பாலான இடங்கள்ல மக்கள் கூட்டமாக இருப்பதனால் கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. தற்போது இந்த பாலக்கரை பகுதியில் விஜயனுடைய வாகனம் வரும்பொழுது ஏற்கனவே பாலக்கரையில் இருந்த மக்கள் விஜயை பார்ப்பதற்காக டோல்கேட்டிலிருந்து பின்னோக்கி அவர் வாகனத்தை பின்தொடர்ந்து வரக்கூடிய மக்கள் என கூட்டம் ஒன்றோடு ஒன்று அதிகமாக சேர்ந்து கொண்டே செல்வதனால பாலக்கரை சந்திப்புக்குள்ளாக வாகனம் வரும்பொழுது கூட்டத்தினுடைய எண்ணிக்கை, மக்களுடைய அந்த விஜயை பார்க்க வந்த ரசிகர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இதனால் அந்த கூட்டத்தை தாங்க முடியாமல் சாலையின் ஓரமாக வைக்க இருக்கப்பட்டிருக்கக்கூடிய தடுப்புகளை தாண்டி எகிரி குதித்து அங்க இருக்கக்கூடிய விஜயனுடைய ரசிகர்கள் கூட்ட நெரிசல் சிக்கிக் கொள்ளாமல் தப்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல விஜயனுடைய பேச்சு இடம்பெறக்கூடிய பகுதி மரக்கடை பகுதி. ஆனால் விஜயனுடைய அந்த மரக்கடை பகுதியில பேச்சு இடம்பெறக்கூடிய பகுதிக்கு முன்னதாக நடக்கக்கூடிய பாலக்கரை பகுதியிலேயே ஏராளமான விஜயனுடைய தொண்டர்கள் குழுமியிருக்கிறார்கள். இதனால் Vijay வாகனம் திட்டமிட்டபடி மரக்கடை சந்தை பகுதிக்கு செல்வதற்கு ஒரு சவாலான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விஜயனுடைய பயணம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு காவல்துறையிடம் அனுமதி வாங்கப்பட்ட பயணம் என்பதனால பொதுமக்களுடைய போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில வாகனத்தினுடைய போக்குவரத்து வழக்கமான திசையிலிருந்து மாற்றி இன்றைய தினம் திருச்சியில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் Vijay பின்தொடர்ந்து வரக்கூடிய பகுதிகளில் வாகனங்களை பொது போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விஜயை பார்ப்பதற்காக பின்தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்கள் இருக்கின்றன. ஒன்றின் பின் ஒன்றாக இந்த வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய அந்த காட்சிகளும் கூட அந்த பாலத்தின் மீது வாகனங்கள் நிற்கக்கூடிய காட்சிகளாக நாம் பார்க்க முடிகிறது. இதுபோல் வழி நெடுகிலும் திருச்சி விமான நிலையத்திலிருந்து மரக்கடை பகுதிக்கு அவர் நோக்கி வரக்கூடிய அந்த வழி நெடுகிலுமே விஜயனுடைய வாகனத்தை சுற்றி அவருடைய ரசிகர் தொண்டர் பட்டாளம் இருப்பதும், அதே போன்று அவர் சென்றக்கூடிய சென்றிருப்பதாலும் கூட போக்குவரத்துக்கான வாகனங்கள் நெரிசலில் நிக்கி சிக்கி நிற்பதும் கூட பார்க்க முடிகிறது. இதுபோல் விஜயனுடைய அந்த வழிநெடுகிலும் மக்கள் தலைகளாகவும் அவருடைய தொண்டர் கூட்டமாகவும் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதற்கு இடையே விஜயனுடைய இந்த ஆரவாரத்துடனான வரவேற்புக்கு இடையே Vijay தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் அவருடைய அரசியல் பயணத்தில் மிக முக்கியமான ஒரு பயணம். இதுவரையிலும் இண்டோர் பாலிடிக்ஸ் செய்வதாக Vijay விமர்சித்து வந்தவர்களும் கூட தற்பொழுது Vijay முதல் முதலாக களத்துக்கு செல்கிறார். அவருடைய செயல்பாடுகள் என்னவாக இருக்கும், அவருக்கான வரவேற்பு என்னவாக இருக்கும், அவர் பேசக்கூடிய பேச்சு என்னவாக இருக்கும் என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தவெகவுடைய தொண்டர்களுக்கு மட்டுமில்லாது ஒரு பொதுப்படையிலான இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் திருச்சியில் அவர் பயணத்தை தொடங்குவதற்கான காரணம் என்ன என்பது ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தாலும் கூட திருச்சியில் இருந்து தொடங்குவதற்கான நோக்கத்தை தவெகவினரும் விஜயின் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஆர்வமுடன் அவருடைய பேச்சை கேட்பதற்காக காத்திருக்கின்றனர். மேலும் பாலக்கரை பகுதியில் நாம் பார்க்கிறோம், எங்கு தெரியினும் மக்கள் தலையே என்ற வகையில அந்த சாலை முழுவதும் விஜயை பார்ப்பதற்காக காத்திருக்கக்கூடிய தவெகவுடைய தொண்டர்களுடைய தலைகளாக இருக்கின்றன. விஜயை வரவேற்கும் விதமாக தவெகவுடைய கடி கட்சி கொடி, அதே போன்று விஜயனுடைய உருவப்படங்கள் பொறித்திருக்கக்கூடிய பதாகைகள், விஜயை வரவேற்கும் முகமான வாசகங்கள் எழுதியிருக்கக்கூடிய பதாகைகள் என்று விஜய்க்கான வரவேற்பு கொடுப்பதற்காக வெறும் வெகு விமர்சையான ஏற்பாடுகளாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதிக்குள்ளாக Vijay வரும் பொழுது விஜயனுடைய அந்த வரவேற்பை கொடுக்கும் நோக்கத்திலும் அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் நோக்கத்திலும் அந்த வாகனத்தின் மீது ஏறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்வதும், விஜயின் முன்பக்கம் அமர்ந்திருக்கிறார் அந்த வாகனத்துல, அந்த பேருந்துல அந்த முன்பக்கத்தினுடைய கண்ணாடி மீது அவர்கள் ஏறுவதற்கான முயற்சி செய்வதும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. ஆங்காங்கே சில பகுதிக்குள்ளாக அந்த இளைஞர்கள் Vijay மீது விஜயனுடைய கை குலுக்குவதற்காக, விஜயை பார்ப்பதற்காக அந்த பேருந்து கண்ணாடிகளை பிடித்து ஏற முயற்சி செய்வது கூட பார்க்க முடிந்தது. அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய அன்பை மட்டுமே வெளிப்படுத்தும் விதமாக Vijay கை அசைத்து அவர்களுடைய அன்பை ஏற்கும் விதமாக செல்வதும், அவர்களுக்கு ஹார்ட்டின் விடுவது போன்ற அவருடைய கை சைகைகள் செய்வதும், அவருடைய விஜயனுடைய அந்த பயணத்தின் பொழுது ஏறி குறிப்பதும், உயரமான பகுதியின் மேல் நிற்பதும் போன்ற காட்சிகளை பார்க்கிறார் Vijay. அதை பார்க்கும் பொழுது விஜயுடைய முக பாவனை அதை பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் கொடுப்பது போன்ற ஒரு முகபாவனையும் கூட Vijay வெளிப்படுத்தக்கூடியதை பார்க்க முடிகிறது. இதுபோல் வழிநெடுகிலும் ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவிலான ஒரு பாதையை Vijay கடப்பதற்கு நான்கு மணி நேரத்திற்கு மேலாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் செல்ல வேண்டிய தூரங்கள் இருக்கின்றன. இன்றைய தினம் திருச்சியினுடைய பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு அவர் அடுத்ததாக பெரம்பலூரும் அரியலூரும் செல்ல வேண்டியது இருக்கிறது. காவல்துறை அவருக்கான இன்றைய தினம் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு பேசுவதற்கான நேரம் என்பது இருபதிலிருந்து இருபத்தைந்து நிமிடங்கள் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் Vijay பேசுவதற்கு செல்வதற்கே நான்கு மணி நேரம் ஆகியிருக்கிறது. இன்னும் அவர் பேசி முடித்ததுக்கு பிறகாக மற்ற பகுதிகளுக்கெல்லாம் செல்ல வேண்டியிருக்கின்றன. இதுபோல் Vijay வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான திட்டமிடலை செய்திருக்கக்கூடிய சூழல்ல முதல் நாளான திருச்சியிலேயே அலைகடலென்ற கூட்டம் போல பாலக்கரை பகுதிகளிலும் மரக்கடை பகுதிகளிலும் மக்கள் வெள்ளம் இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக தவெக தொண்டர்கள் அந்த பகுதி முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள். காலை தினம் சுமார் ஒரு ஆறரை மணி அளவுல விஜயை பார்ப்பதற்காக தவெக தொண்டர்கள் அந்த பகுதிக்குள்ளாக வர தொடங்கியிருந்தார்கள். காலை நேரத்துல சற்று கூட்டம் கணிசமாக இருந்தாலும் Vijay சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டார் என்ற செய்திக்கு பின்னர் அந்த மர மரக்கடை பகுதிக்கு ஏராளமான கூட்டம் வர தொடங்கி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.